குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஸ்தா ஹர பிரம்மா தஸ்மய ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியே சரணம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மேஷதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இன்றைக்கி நாம் விருச்சிகம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்பேற்பட்ட ஒரு பலன்களை தரும் அப்படிங்கிறத தெளிவாகவும் விளக்கமாகவும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். விருச்சகம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கின்றாருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில் காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் இரண்டே கால் வருடமும் இந்த மாதிரியான ஒரு தொழில் பிரச்சனை என்பது வராது. அவ்வப்போது தொழில் துறையிலே நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது சனி பெயர்ச்சியின் மூலமாக எப்போதெல்லாம் சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை இருக்கின்றதோ அப்போதெல்லாம் தொழில் பிரச்சனை என்பது இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு மங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு கொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கின்றது. ஆக அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதை பற்றிய விவரங்களை நாம் பார்க்கலாம். விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிகம் ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக அர்த்தாஷ்டம சனி என்பது முழுவதுமாக விலகுகின்றது. ஆகவே கஷ்டங்கள் என்பது விலகுகின்ற காலமாக இருக்கின்றது. முக்கியமாக நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இனிமேல் அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். எதிரிகள் எல்லாம் நண்பர்கள் ஆகக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது உங்களுக்கு இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பெயர்ச்சி ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதனால இந்த மாதவிடாய் பிரச்சனை ஏற்கனவே இருக்கின்ற பெண்களுக்கு மற்றும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். நல்ல நாள் மருத்துவ நல்லதொரு மருத்துவம் என்பது கிடைக்கும். அவர்கள் அலோபதி மருத்துவத்துடன் ஹோமியோபதி அல்லது ஆயுர்வேதிக் மருத்துவத்தை சேர்த்துக்கொள்வது என்பது மிகவும் சிறப்பானது. இந்த விருச்சிகம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதன் மூலமாக அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுகின்றார். ஏழாம் இடத்தை பார்வையிடுவதனால ஏற்கனவே கூட்டு தொழில் செய்பவர்கள் உங்களுடைய கணக்கு வழக்குகளை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் கணக்கு வழக்கிலே ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது இருக்கின்றது. பூர்வ புண்ணிய சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தால் தற்சமயம் அதை பற்றி பேசாமல் இரண்டு வருடங்கள் காத்திருந்து அதன் பிறகு பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசலாம். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலேயே சனியினுடைய பார்வை வருகின்றது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக லாபஸ்தானத்திலே சனியினுடைய பார்வை வருவதனால் தொழில்துறையிலே லாபம் கிடைக்கும். ஆனால் எவ்வளவு லாபம் வருகின்றது, எவ்வளவு முன்னேறுகின்றீர்கள், எப்படி நீங்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை வெளியில் சொல்லக்கூடாது. அதை சொன்னால் திஷ்டி ஏற்பட்டு சிறிது லாபம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் இடத்தில் அந்த சனி பகவான் பார்வையிடுகின்றார். மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை என்பது தேவை. தேவையற்ற வாதங்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பது என்பதும் நல்லது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏற்கனவே எக்ஸ்பர்ட் தொழில், அதாவது ஏற்றுமதி தொழில் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்லதொரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது ஏற்படும். மாணவர்கள் கூட படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். தாராளமாக வெளிநாடு சென்று படிக்கலாம். வெளிநாட்டிலே வேலைவாய்ப்பு என்பதும் அமையும். நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு என்பது கிடைக்கும். பொதுவாக இந்த விருச்சிகம் ராசியிலே பிறந்து பொதுத்துறை நிறுவனங்களிலே வேலை செய்பவர்கள் நல்லதொரு லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள். மேலும் சம்பள உயர்வு என்பது உங்களுக்கு காத்திருக்கின்றது. பதவி உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கின்றது. உங்களுடைய கீழ் பணிபுரிந்த பணியாளர்களிடம் உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்கள் மீது நட்பை பாராட்டுவார்கள். வீடு மனை வாங்கக்கூடிய அந்த யோகம் என்பது இருக்கின்றது. அதற்கான முயற்சிகளில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது முக்கியமாக ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருந்து குருவினுடைய பார்வை என்பது பெறுகின்ற ஒரு காலமாதால் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு நல்லதொரு யோகம் என்பது கிடைக்கின்றது. அப்போது வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளை செய்யலாம். அடுத்தது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் நன்றாக இருக்கின்றது. இந்த இரண்டு காலகட்டத்திலே நீங்கள் புதியதொரு வாகனங்கள் வாங்குவதற்கு, வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளை செய்யலாம். வாகனங்கள் வாங்கும்போது புதியதொரு வாகனமாக வாங்குவது நல்லது. பழைய வாகனங்களை நீங்கள் வாங்குவது என்பது நல்லதல்ல. பழைய வாகனங்கள் அதிகமாக ரிப்பேர் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகிவிடும். மேலும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஒரு வருடம் திருமணம் என்பது கைகூடும். இந்த வருடம் மாத்திரமல்ல, அடுத்த வருடத்திற்கு கூட கண்டிப்பாக திருமணம் என்பது கைகூடும். உங்கள் ஜாதகத்திலே தசாபுக்தி என்பது எப்போது நன்றாக இருக்கின்றதோ அப்போது பார்த்து இந்த இரண்டே கால் வருடத்திற்குள் கண்டிப்பாக திருமணம் என்பது கைகூடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த சனிப்பெயர்ச்சியின் போதே உங்களுக்கு குரு பலன் வருகின்றது. இந்த சனிப்பெயர்ச்சி ஆகும்போதே உங்களுக்கு உங்கள் ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கின்றது. அதுவும் முக்கியமாக ஐந்தாம் இடத்திலே சனியும் ஏழாம் இடத்திலே குருவும் இருப்பது மிக மிக சிறப்பானது. அதன் மூலமாக இந்த சனி பெயர்ச்சியின் போதே முதல் ஒரு மூன்று மாதத்திலேயே உங்களுக்கு திருமணம் என்பது கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதன் பிறகு கடகத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது அப்போது உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் என்பது இருக்கின்றது. ஆகவே திருமணம் இந்த இரண்டே கால் வருடத்திலே நிச்சயமாக கைகூடும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. விவசாயிகளுக்கு நல்லதொரு மகசூல் என்பது கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் விவசாய நிலங்களை விஸ்தரிப்பு செய்வதற்காக, அதாவது புதிய நிலங்களை வாங்குவதற்காக நீங்கள் யோசனை செய்து கொண்டிருந்தால் அதற்கான ஒரு முழு முயற்சியிலே ஈடுபடுங்கள். கடன் வாங்கியாவது வேறு நிலத்தை வாங்கிவிடுங்கள். உங்களுக்கு அருகிலே இருந்த நிலத்தை வாங்கிவிடுங்கள். நிச்சயமாக விவசாயம் என்பது செழிக்கும். எதிர்பார்த்த நல்லதொரு மகசூல் என்பது கிடைக்கும். நல்லதொரு விலையும் கிடைக்கும். வயதானவர்களுக்கு எந்ததொரு கோவிலுக்கு சென்றாலும் நல்லதொரு தரிசனம் என்பது கிடைக்கப்பெறும். பெரியதொரு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதன் மூலமாக தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மாணவர்கள் நல்லதொரு மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்லதொரு கல்லூரியில் இடம் கிடைக்கப் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் மூலமாக, இன்டர்வியூ மூலமாக நிச்சயமாக வேலைவாய்ப்புகள் என்பது கிடைக்கும். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் வாங்கினாலும் கடன் வாங்கி படித்தாலும் விரைவில் கடனை அடைந்துவிடும். சில மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கலாம் என்ற யோசனை என்பது இருக்கும். தாராளமாக சென்று விட்டு வரலாம். அங்கேயே நிரந்தரமாக தங்கி அங்கேயே வேலைவாய்ப்பும் கிடைத்துவிடும். ஆகவே மாணவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சியானது இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருகின்றார். சகோதரர்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் என்பது தீர்ந்து ஒருவருக்கொருவர் நட்பு பாராட்டிக் கொள்வீர்கள். நான்காம் இடத்திற்குரிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகின்றார். ஆகவே தொழில்துறை நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். முக்கியமாக பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வேண்டிய பொருட்களை தயாரிப்பவர்கள் நல்லதொரு லாபத்தை அடைவார்கள். பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் நல்லதொரு லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஒரு யோகமான பெயர்ச்சி தான் இருக்கின்றது. ஏனென்றால் அர்த்தாஷ்டம சனி விலகுவது என்பது மிக மிக சிறப்பானது. அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி. ஆகவே இந்த அர்த்தாஷ்டம சனி விலகி ஜல ராசியிலே சனி பகவான் இருப்பது என்பது இந்த விருச்சிக ராசியிலே இருப்பவர்களுக்கு மிக மிகச் சிறந்ததாகவே அமைந்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த இரண்டே கால் வருடம் என்பது நல்லதொரு யோகத்தை அடைவீர்கள். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் நிச்சயமாக அறுபது சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருப்பது செவ்வாய். ஆகவே ஒரு முறை அவசியம் அருகில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு, அதாவது அறுபடை வீடுகளில் எந்த ஒரு முருகன் கோவிலுக்கு உங்கள் வீட்டிற்கு ஊருக்கில் அருகில் இருக்கின்றதோ அந்த ஒரு ஊருக்கு சென்று அங்கே அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். மேலும் குலதெய்வத்திற்கு ஒரு வியாழக்கிழமை அல்லது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் குலதெய்வத்திற்கு ஏற்ற பூஜைகளை நீங்கள் ஒரு முறை செய்துவிட்டு வாருங்கள். இந்த சனி பெயர்ச்சி என்பது நிச்சயமாக நல்லதொரு பயிற்சியாக அமைந்து உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதொரு யோகத்தை அடைவீர்கள். மேலும் மிகச்சிறந்த நன்மைகளாக நடக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில் சென்றுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. மிகச்சிறந்த நன்மை நடக்கும். ஓகே, இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.